அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முக்கியமான காணொளி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம கதைக்க போகிறது வந்து அந்த ட்ரெண்டிங், அன்னன்னைக்கு என்ன ட்ரெண்டிங்கில் போகுதோ அதை பற்றி நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அதை பற்றியும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு விஷயந்தான், இந்தியாவிலேருந்து லண்டனை நோக்கி சென்ற ஃப்ளைட் விமானம், அந்த விமானம் வந்து தீப்பற்றி எரிந்ததற்கான காரணம் அப்படின்னு அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன்று நான் வந்து சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் தெரிஞ்சவர்கள் வந்து அறிவாளியும் கிடையாது, எதுவும் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா முட்டாளும் கிடையாது அப்படிங்கிறத வந்து நான் வந்து இங்கே வந்து சொல்லிக்கிறதுக்கு வந்து விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால் ஏதோ நம்மளால் முடிஞ்ச தகவல்களை வந்து திரட்டி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏதோ எங்களால் இயன்றது அவ்வளோதான். ஏதோ எங்களால் தெரிஞ்சதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது இல்லாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானது வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச வந்திருக்கோம். அதுக்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதை வந்து நீங்களும் நான் தெரிஞ்சுக்கிட்டதை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த விமானம் வந்து பறக்கிறதுக்கு முன்னால், விமானம் வந்து மேலே போகிறதுக்கு முன்னால் வந்து அந்த விமானம் வந்து அந்த இறக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பிளேட்டை சுற்றி இறக்கைகள் இருக்கும் அந்த பறக்கிறதுக்கு. அந்த இறக்கைகள் வந்து அதில் வந்து ஒரு மாற்றம் வந்து தெரிஞ்சிருக்கு அந்த விமான ஓட்டுநருக்கு வந்து, ஃப்ளைட் ஓட்டுறவருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சும் தான் இவர் வந்து அந்த விமானத்தை வந்து மேல் நோக்கி கொண்டு போயிருக்காரு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து உயிர் தப்பிய விஸ்வகுமார் அப்படிங்கிறவர் வந்து அந்த பிளேன் வந்து மேலே ஏறி கீழே வந்து அந்த உடையிற டைமில் வந்து ரெண்டாக உடஞ்சி நாலாக பொளந்துருக்கு.
அந்த டைமில் வந்து அந்த விஸ்வகுமார் அப்படிங்கிறவர் வந்து 11வது ஏ சீட்டில் வந்து 11A சீட்டில் வந்து தான் உட்காந்துருந்துருக்காரு. அந்த சீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கதவு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சி கதவு, சரியா? அப்போ அந்த பிளைன் வந்து ரெண்டாக உடஞ்சி நாலாக பொளந்து உழுகிற நேரம் வந்து அவர் வந்து அந்த உடஞ்ச அந்த பொளக்கிற நேரமே அவர் வந்து கீழே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில சோசியல் மீடியாவில் வந்து சொல்கிறாங்க. அப்போ அது வந்து எவ்வளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது தெரியாது. அப்படித்தான் அவர் வந்து ஒரு அந்த பிள்ளைகள் வந்து போர்டிங் ஆகியிருக்கிற இடத்துல வந்து விழுந்து தான் அந்த விமானம் வந்து தீப்பற்றி இருக்குது. அதே நேரத்தில் வந்து அவர் வந்து உளுந்தது வந்து முன்னுக்கு அப்படின்னு சொன்னால் பிளெயின் போயிட்டு தீப்பற்றினது வந்து அதை விட கொஞ்சம் தூரத்தில் அப்படித்தான் சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த விடுதியில் வந்து விழுந்த பிறகு அவர் அதை மேலேருந்து இறங்கி வாராரு. வந்து அவர் வீட்டு சகோதரர் அதில் ஒருத்தர் பயணிச்சிருக்காரு. அதை வந்து அவர் தேடிக்கிட்டு திருப்பியுமே போகிறாரு. அங்கே போயிட்டு திருப்பி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஆம்புலன்ஸில் வந்து போகிறதுக்கு வந்து வந்திருக்காரு. இப்போ என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் விஸ்வகுமார் என்பவர் வந்து எப்படி தப்பிச்சார்? அவர் ஒரு தீவிரவாதியா? அவர் இல்லாட்டி அவருக்கு ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்லாம் ஒரு சில கேள்விகள் வந்து மக்களால் எழுப்பப்படுது. அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதில் வந்து அவங்க தம்பியும் பயணிச்சிருக்காரு. அப்படியே அவர் ஒரு திருடனாக இருந்தால் கூட ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சி அதில் இருக்க தம்பியை வந்து தேடிக்கிட்டு போக மாட்டாங்க, சரிங்களா? ஒரு மனுஷராக ஒரு மனுஷரை பற்றி யோசித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படித்தான் யோசிப்போம். நம்ம வந்து நேர் வழியில் யோசித்தோம்னா இப்படித்தான் யோசிப்போம். அப்போ அவர் வந்து தனது தம்பியவும் தேடிக்கிட்டு தான் போயிருக்காரு. அப்போ அவர் வீட்டு நேரம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து எழுதியிருக்குது என்னன்னு கேட்டால், அவர் இன்னும் இந்த பூமியில் வந்து அவருக்கான வேலைகள் வந்து நிறைய இருக்குது. இல்லாட்டி அவரோட ஆசைகள் வந்து இன்னும் வந்து நிறைவேறாமல் அவர் வந்து இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளால் எழுதப்பட்டிருக்கலாம். அதனால தான் விஸ்வகுமார் வந்து உயிருடன் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஏதோ நம்ம சைவத்தில் படித்ததை வச்சு நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ அது இல்லாமல் இப்போ விமானத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னிங்கன்னா, 50,000க்கு அடிக்கிற பெட்ரோல், அதாவது அந்த விமானத்துக்கான எரிபொருள் வந்து 50,000 அவ்வளவுக்கு தான் அடிக்க இயலுமா. ஆனால் அந்த விமானத்தை வந்து அன்னைக்கு இங்கே வந்து 1,00,000 ரூபா அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இந்த பெட்ரோல் வந்து அடிச்சிருக்காங்க.
எரிபொருளை வந்து அதுக்கு வந்து செலுத்தியிருக்காங்க. இப்போ இந்த விமானம் வந்து எரிஞ்சு இவ்வளோ தூரம் எரியறதுக்கான காரணம் வந்து அதில் செலுத்தப்பட்ட எரிபொருள் அப்படிங்கிறது அப்படி, அதனால தான் அந்த விமானம் வந்து இவ்வளோ தூரம் எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் வந்து இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று அந்த விமானத்தில் வந்து வச்சுருப்பாங்களாம். இப்போ அது வந்து கீழே விழுந்து தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ வரைக்கும் தேடினாங்களாம், அது இப்போ தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸில் போட்டிருந்தாங்க. பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து கருப்பு கலரான பெட்டி அப்படிங்கிறதுக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரேஞ்ச் கலரில் தான் இருக்குமா. ஏன்னு கேட்டால் அது எந்த ஒரு எங்கன உளுந்தாலும் அது தெரிகிற மாதிரி அப்படியாப்பட்ட ஒரு கலரில் தான் அது இருக்குமா. அப்போ அந்த பாக்ஸு மூலியம் வந்து விமான ஓட்டுநர்கள் அந்த அறைக்குள்ளே இருந்தவங்க வந்து என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களாம். இப்போ இன்றைக்கி அதை வந்து கிடச்சிருக்குதான். அந்த பொக்ஸை வச்சு அதில் என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அது அந்த பொக்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுமா. அப்போ அந்த பொக்ஸ் மூலியமாக இன்றைக்கி என்ன அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா அதையும் உங்களோட நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிறோம். இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதில் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. பாய்.